எனக்கு அன்பானவர்களே, ஆவி அனுப்பும் பொழுது அது என்ன செய்யும்? சிருஷ்டிக்கப்படும், சிருஷ்டிக்கப்படும். நம்முடைய எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போய் நம்பிக்கையற்று போன நிலைமையில் இருக்கிறோமா? கர்த்தர் சொல்கிறார், என் ஆவி உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
எலும்புகள்லாம் உலர்ந்து போயிருக்குங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்பிக்கை அற்று போன நிலைமையில இருக்கு, நீ நம்பிக்கை இல்லை என்கிற ஒரு நிலைமையில இருந்தாலும் கூட ஆண்டவர் சொல்கிறார், என் ஆவியை உங்களுக்குள்ள வைப்பேன், நீங்கள் என்ன செய்வீர்கள்? உயிரடைவீர்கள். அல்லேலூயா.
Hallelujah.
ஸ்தோத்திரம். கால் ஊன்றி மகா பெரிய சேனையா நீங்கள் நிற்பீர்கள். ஆமென்.
Amen.
ஸ்தோத்திரம். கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி அப்படி தன் ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கு நடுவே நிறுத்தினார். கர்த்தர் அவங்களுக்கு கற்பிக்கப்பட்டபடி அவர் தீர்க்க தரிசனம் அளித்தார். இந்த ஆவி அப்பொழுது ஆவி அவர்களுக்குள்ளே பிரவேசிக்க அவர்கள் அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாக நின்றார்கள். இது எசேக்கியேல் நீங்க வாசிக்க வேண்டாம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் பதினான்கு முடிவுள்ள வசனங்களில் அதை நம்ம பார்க்க முடியும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கள் நடுவில் கொண்டு போய் நிறுத்தி கேட்கிறார், இதெல்லாம் உயிரடைமாப்பா அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவரே உமக்கே தெரியும் என்று சொல் சொல்கிறார். அப்பொழுது அவன் கர்த்தர் சொல்லியபடியே அவன் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். உரைத்த பொழுது என்ன நடந்தது தெரியுமா? ஆவி உள்ள போது. அல்லேலூயா.
Hallelujah.
அவர்கள் அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் இருந்தாங்க, உலர்ந்த எலும்புகளைப் போல. அது வேற யாரும் இல்ல, அந்த உலர்ந்த எலும்புகள் இஸ்ரவேல் ஜனங்கள் உலர்ந்த எலும்புகளைப் போல நம்பிக்கையற்ற ஒரு நிலைமையில இருந்தாங்க. ஆனா சொல்வார், என் ஆவி அனுப்பும் பொழுது அவர்கள் உயிரடைந்து மகா பெரிய சேனையாக என்ன செய்தார்கள்? நின்றார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களைப் போல நாம் நம்பிக்கையற்ற நிலைமையிலே உலர்ந்து போன எலும்புகளைப் போல இருக்கலாம். அதை சொல்கிறார், என் ஆவியை உனக்குள்ள அனுப்புவேன், நீ கால் ஊன்றி சேனை போல நிற்பாய். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கலையா? அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கால் ஊன்றி சேனைகளாய் நீங்கள் நிற்பீர்கள். அதற்கு ஆதாரமா என்ன சொல்கிறார்? என் ஆவியை உங்களுக்குள்ள வைப்பேன். ஆமென். ஸ்தோத்திரம். ஆவி உள்ள போகும்போது பாருங்க, எவ்வளவு நன்மைகளை ஆண்டவர் நமக்கு செய்கிறத பாருங்க. ஆகவே ஆவியானவர் நமக்குள்ளே நிறைவாய் பெற்றுக்கொள்வது எத்தனை அவசியம், எத்தனை அவசியம் என்பதை பாருங்கள். ஸ்தோத்திரம். அப்ப தேவன் அனுப்பிய ஆவியை பெற்றவர்கள் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொள்கிறார். ஆமென். தேவ ஆவியை பெற்றா கூடவே என்னவும் வரும்?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதமும் வரும். ஆவி, தேவ ஆவி வேற, தேவ ஆசீர்வாதம் வேற கிடையாது. தேவனுடைய ஆவி எங்கே ஊற்றப்படுகிறதோ அங்கே என்ன ஊற்றப்படுகிறது?